எல்லாரும் ஸ்ரீரங்கம் போகிறாங்க, பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு நாகநாதர் தரிசனம் பண்ணிட்டு வராங்க. ஆனால் யாரை தரிசனம் பண்ண தெரியாமல் மக்கள் போயிட்டுருக்காங்க. ராமானுஜர் பெருமாளுடைய அவதாரம் பெற்ற ஸ்ரீரங்கத்தை கட்டினது அவர் தான். அவருக்கு ரெண்டு வரம் தரார். அவருக்கு உடையவர்னு பேர். ஒன்று, வைகுண்டம் உனக்கு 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 சொத்து, இனிமேல் வைகுண்டம் உன் சொத்து. நீ யாரை பார்த்து மோட்சத்தை கொடுக்கிறாயோ அவளுக்கு நான் மோட்சத்தை கொடுப்பேன். குரு உங்களுக்கு அனுகிரகம் செய்தாதான் நீங்கள் மோட்ச கதியை அடைய முடியும் என்பது உண்மை இந்த கலியுகத்தில், ஆச்சுங்களா? நீ யார், அவருக்கு ரெண்டு சக்தி கொடுக்கணும். இனிமேல் வைகுண்ட சக்தி உனக்கு. நீ யாருக்கு மோட்சத்தை கொடுக்க என்று என்னிடம் மோட்சத்தை கொடுக்க, நீ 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 யாரை பார்த்து மோட்சத்தை கொடுக்கின்றாயோ, நீ யாருக்கு மோட்சத்தை அடையணும் அருளை கொடுக்குறாயோ அவருக்கு நான் மோட்சத்தை கொடுப்பேன்னு சொல்கிறார். அதனால் ஸ்ரீரங்கம் போகிறவங்க ஸ்ரீ ராமன் தரிசனம் செய்யுங்கள். அவருக்கு உடையவர் பெயர். உடையவர்னா ரெண்டு ரெண்டு சக்தி கொடுக்க உடையவருக்கு. ராமானுஜம் ஆயிரம் ஒளி தேகம் அழுகாமல் இருக்க தரிசனம் செய்யுங்கள். சகல சௌபாக்கியம் பெறுக.